இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமை. நம் தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்று மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமை வழக்கம் போல காலை பத்தரை மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலை, தொடர்ந்து திவ்ய ஆசிர்வாதம், நற்செய்தி கூட்டம், தோத்திரப்பலி நடைபெறும். இன்று விசேஷமாக நோயாளிகளுக்காக அற்புத குணமளிக்கும் திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கப்படும். அதனைத் தொடர்ந்து அபிஷேகம் செய்யப்பட்ட எண்ணெயானது பூசப்படும். அதனைத் தொடர்ந்து அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசீரை பெற உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு இருக்கிற கூப்பி வருகை என அன்போடு வரவேற்கின்றேன். ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய பெருவிழா திருவிழாவானது செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு கொடியேற்றத்தோடு திருவிழா தொடங்க இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நவ நாட்களும் அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு தேர் திருவிழா திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து தேர் பவனியும் நடைபெறும். நீங்கள் அத்தனை பேரும் வாய்ப்பு கிடைப்பினும் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வருகை தந்து அன்னையுடைய கொடியேற்ற பெருவிழாவையும் அன்னையுடைய தேர் பவனியையும் சிறப்பிக்க உங்களை அன்போடு முன்கூட்டியே வருகை என அன்போடு அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதரர்களே, இந்த நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்தாருக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் படிப்பிற்காகவும் தொழிலுக்காகவும் முயற்சிக்காகவும் காரியங்களுக்காகவும் திருமண தடை நீங்க, குழந்தை செல்வம் கிடைக்க, நல்ல வேலை கிடைக்க, வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள், பிள்ளைகள், பெற்றோர், உறவினர்கள் அத்தனை பேரும் நல்லா இருக்கணும். நம்முடைய ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய பாதத்துல அத்தனை பேரையும் சமர்ப்பிப்போம். வெளிநாட்டில் உள்நாட்டில் வாழக்கூடிய குடும்பத்தை விட்டு வெகு தொலைவில் குடும்பத்தாருக்காக ஒவ்வொரு நாளும் இரவு பகலாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் நினைத்து பார்த்து ஒப்பு கொடுப்போம். இன்று சிறப்பான விதத்துல நோயாளிகளுக்கான சிறப்பு திருப்பலியிலே உங்க குடும்பத்துல யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவருடைய பெயரை இதோ இந்த கமெண்ட் பாக்ஸில் அல்லது மெசேஜில் நீங்க வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்பி வைத்தால் கண்டிப்பாக உங்க குடும்பத்தில் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்களோ அல்லது யாருக்கெல்லாம் இன்னும் மருத்துவ சிகிச்சை தேவைப்படுகிறதோ அவர்களுக்காக விசேஷ பிரார்த்தனையில ஜெபிக்கப்படும், திருப்பலியில நினைவு கூறப்படும். கண்டிப்பாக நிச்சயமாக நம் தேவன் குணமளிக்கக்கூடிய தேவன், அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யக்கூடிய தேவன் கண்டிப்பாக உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் அல்லது யாருக்காக நீங்கள் வேண்டுதல் வைத்திருக்கிறீர்களோ, யாருக்காக ஜெபிக்க வேண்டுகிறீர்களோ அத்தனை பேரையும் ஆண்டவர் தொட்டு மன ரீதியான, உடல் ரீதியான, பொருளாதார ரீதியான விடுதலை கொடுத்து விட்டார் என்ற நம்பிக்கையோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாளுடைய நற்செய்தியில அவர்களை தடுக்காதீர்கள், அவர்களை என்னிடம் வரவிடுங்கள், விண்ணரசு இவர்களை இவர்களைப் போல இருக்கக்கூடிய நபர்களுக்கு சார்ந்தவை, ஆகையால் நீங்கள் தடுக்காதீர்கள் என்று சிறு குழந்தைகளை ஆண்டவர் வரவழைத்து அவர்களுக்கு ஆசி வழங்குகிறார். பிரியமான சகோதர சகோதரி, ஒருமுறை ஜப்பான் நாட்டிற்கு தாகூர் அவர்கள் சென்றிருந்தாராம். அங்க ஒரு வீட்டில் அமர்ந்து கவிதையை அருமையான விதத்தில் எதுகை மோனையோடு அவருடைய சொந்த பாணியில் கவிதை வாசிக்க ஆரம்பித்தார். கவிதையை கேட்ட மக்கள் நிமிர்ந்து இருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு சிறு குழந்தை அங்கும் இங்குமாக ஓடி அலைந்து திரிந்து கொண்டிருந்தது. இந்த குழந்தையால் தாகூர் அவர்கள், மகாகவி தாகூர் அவர்கள் தொந்தரவுக்கு உள்ளாக முடியும் என்ற நிலையில அந்த சிறு குழந்தையை விளையாடி கொண்டிருக்கக்கூடிய, அந்த மற்றவர்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடிய அந்த குழந்தையை அந்த அறையிலிருந்து எடுத்து சென்றார்களாம். உடனே தாகூர் அவர்கள் நிறுத்திவிட்டார். அந்த குழந்தையை போல ஒரு கவிதை எதுவும் இருக்க முடியாது, இந்த குழந்தையை போல ஒரு கவிதை என்னாலும் எழுத முடியாது என்று சொல்லி அந்த குழந்தையினுடைய மேன்மையையும் குழந்தையுடைய முக்கியத்துவத்தையும் குழந்தையுடைய அந்த உடனிருப்பையும் அவர் பாராட்டினாராம். பிரியமான சகோதர சொல்லி, இந்த நாளிலும் குழந்தைகளை நான் ஆசீர்வதிக்க வேண்டும். குழந்தைகளுடைய உள்ளங்களைப் போல, குழந்தைகளுடைய மனநிலையைப் போல, குழந்தைகளைப் போல நீங்கள் ஒவ்வொருவரும் வாழ்ந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நிச்சயமாக இதோ விண்ணகம் உங்களுக்கு உறுதி செய்யப்படுகிறது என்று ஆண்டவர் இந்த நாளிலே கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, இன்று சிறு குழந்தைகளை எப்படிப்பட்ட மனபாவத்தோடு பார்க்கின்றோம், எப்படிப்பட்ட சுபாவத்தோடு பார்க்கின்றோம்? சிறு குழந்தைகளை நாம் மதிக்கின்றோமா? சிறு குழந்தைகளை நாம் நேசிக்கின்றோமா? அல்லது சிறு குழந்தைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சுட்டித்தனத்தையும் நாம் ரசிக்கின்றோமா?
அதிகமாக சேட்டை பண்ணக்கூடிய, விளையாடக்கூடிய, பேசக்கூடிய குழந்தையை ஓவரா பேசுறான், ஓவரா விளையாடுறான், ஓவரா கேள்வி கேட்கிறான், ஓவரா இதை செய்யறான், ஐயோ தாங்க முடியல என்று கூறுகிறார்கள். ஒரு சில குழந்தைகள் அமைதியாக இருக்கக்கூடிய குழந்தை, இதெல்லாம் குழந்தையா, ஒரு எதுவுமே ஒரு சுறுசுறுப்பு இல்லை, சோம்பேறித்தனமான குழந்தை, இதெல்லாம் எதுக்கு இருக்குது, மந்துன்னு இருக்குது, ஒரு பிரயோஜனமே இல்லை என்று சொல்லக்கூடிய பெற்றோர்களும் ஒரு சில குழந்தைகளை வைத்து கூறுகிறார்கள். பிரியமான சகோதரர்களே, டல்லா இருந்தாலும் சொல்றோம், ஆக்டிவா இருந்தாலும் சொல்றோம். இந்த நாளில குழந்தைகளுக்கு எப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். குழந்தைகளுக்கு முன் உதாரணம் உள்ள கணவன் மனைவியாக வாழ வேண்டும். ஒரு வீட்டிற்கு சென்றிருந்தேன். அங்கு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய பையன் அப்பாட்ட சொல்றான், எப்பா நீ மட்டும் சும்மா உட்கார்ந்துருக்கிறப்ப எப்ப பார்த்தாலும் செல்போன் நோண்டிக்கிட்டே இருக்கிற, ஏன் நாங்க செல்போன் நோண்டக்கூடாதா என்று கேட்கின்றார். பிள்ளைகளுக்கு முன்பாக நாமும் முன் உதாரணம் உள்ள முன் உதாரணம் உள்ள பெற்றோராக வாழ வேண்டும். கணவன் மனைவி எப்படிப்பட்ட வார்த்தைகள் பேசுகிறோம், எப்படி பிள்ளைகளுக்கு முன்பாக சண்டையிடுகிறோம், கோபத்தை காண்பிக்கின்றோம், அல்லது நமக்குள் இருக்கக்கூடிய ஈகோவை அவர்கள் முன் நிறுத்துகிறோம் என்பதெல்லாம் சிந்திக்க வேண்டியவை. பிரியமான சகோதர சொல்லே, ஆண்டவர் ஒருபோதும் சிறு பிள்ளைகளை வெறுக்கவில்லை. யூத சமுதாயத்தில் சிறு பிள்ளைகளை ஒருபோதும் அவர்கள் மதிப்பதில்லை. அவர்கள் பெண்களையும் சிறு பிள்ளைகளையும் ஒரு மாதிரியாக பார்த்தார்கள். இன்றைக்கு சிறு குழந்தைகளை எத்தனை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர, நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை இறைவனுடைய சொத்தாக, இறைவனுடைய குழந்தைகளாக, இறைவனுடைய கடிதங்களாக, அந்த கடிதங்கள் வழியாக நாம் குழந்தைகள் வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களே நமக்கு நிறைய செய்தியை கொடுக்கின்றார்கள். இதோ அத்தனையும் நல்லவராவதும் கெட்டவராவதும் தாயுடைய வளர்ப்பிலே என்று கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட நல்ல தாயாக தகப்பனாக வாழ இந்த நாளிலே ஜெபிப்போம். அன்னை மரியாளும் யோசேப்பும் நல்லவர்களாக இருந்ததால் நம் தேவன் இயேசு கிறிஸ்து நல்லவராக, மீட்பராக, இரட்சகராக, அற்புதங்களை அதிசயங்களை செய்யக்கூடிய நபராக மாறினார். தாய் நல்லவராக இருந்ததால் முதல் அற்புதத்தை காண ஒரு திருமணத்தில் செய்ய தூண்டினார். அப்படிப்பட்ட தாயாக தகப்பனாக வாழ, பிள்ளைகளுக்கு வழிகாட்ட ஒளியாக இருக்க இந்த நாளிலே நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த சனிக்கிழமை தாயே அம்மா, உன் கரத்தில் இருக்கக்கூடிய குழந்தையைப் போல அந்த இயேசு ஆண்டவர் குழந்தையாக இருந்தபோது நீ எவ்வளவு பாதுகாத்து பராமரித்து நீ பேணி காத்து வளர்த்தீர். அதே போலதானே எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் பேணி காத்து வளர்த்தோம். ஆனால் வளர வளர இந்த ஒஸ்ட் குழந்தையா மாறிடுச்சுக, இந்த பெஸ்ட் குழந்தையா மாறணும். உம்முடைய நீர் அனுப்பக்கூடிய கடிதங்கள், அந்த கடிதங்கள் வழியாக நாங்கள் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், அந்த செய்தியை உள்வாங்க வேண்டும். அப்படிப்பட்ட அனுக்கிரகத்தை ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும்படியாக அம்மா தாயே, இந்த நாளில் எங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய குட்டி குழந்தைகளுக்காக, பேர குழந்தைகளுக்காக அவர்கள் துடிப்போடும் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள், அவர்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன சேட்டைகள், சுட்டித்தனங்கள் அத்தனை நாங்கள் ரசிக்கக்கூடிய மக்களாக, இதோ அந்த மழலை சொல்லை கேட்கக்கூடிய பிள்ளைகளாக வாழ கிருபை தரும்படியாக அம்மா தாயே, இந்த நாளில் குட்டி குழந்தைகள், எத்தனையோ குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள், எத்தனையோ சின்ன சின்ன பிரச்சனையால் நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் என்று விசேஷமாக நோயாளிகளுக்காக ஆனைமலை ஆரோக்கிய தாயே நீ பரிந்து பேசி அவர்களுக்கு பரிபூர்ண சுகநலமும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.